الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وما أصابكم من مصيبة فبما كسبت أيديكم ويعفو عن كثير. صدق الله العليم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. இந்த உலகத்திற்கு மிக பெரும் கிருபையாய் அல்லாஹ் அனுப்பப்பட்ட கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அண்ணலாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக இந்த மஸ்ஜிதிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் என்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அனைவருக்கும் என் உள்ளம் நிறைந்த சலாமை கோரி எனது உரையை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முக்கியமான இந்த தருணத்துல ஒரு நல்ல அமலை எதிர்பார்த்தபடியாக, நன்மையை எதிர்பார்த்த வண்ணமாக, என்ன ஒரு மன தூய்மையின் வண்ணம் நாம் அமர்ந்திருக்கிறோம். அப்படிதானே? நம்மளுடைய இந்த அமர்விற்குண்டான காரணம் என்ன? ஒரே ஒரு நோக்கம், அல்லாஹ்வினுடைய பொருத்தம். அவன் மூலியமாக சொல்லப்பட்ட பல அமல்கள், பல நன்மைகளினுடைய எதிர்பார்ப்பு. அப்படிதானே? ஜும்மாவிற்கு முதலாவது ஆளாக வருவதும், இரண்டாவது ஆளாக வருவதும், அதற்கு அடுத்தபடியாக, அதற்கு அடுத்தபடியாக, இப்படி தொடர்படியாக வருவதற்குரிய நன்மையை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். அந்த நன்மையை பெற வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய வருகை இவ்வாறு இருக்கிறது, வேற எதுவும் அல்ல. அப்படிதானே? இப்படிப்பட்ட ஒரு செயல்தான் மனிதர்களுக்காக பிரத்யோகமாக கொடுக்கப்பட்ட ஒரு மிக பெரும் ஒரு அவகாசம். எந்த ஒரு வஸ்துவிற்குமே கொடுத்திராத, எந்த ஒரு உயிரினத்திற்கும் இல்லாத ஒரு எண்ணத்தை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த மதி நுட்பத்தை நாம் சரிவர பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ்வினுடைய படைப்புகள்ல 4 படைப்புகள் தானே.
வெறும் 4 தான். அதுல ஒன்று எல்லா நேரத்திலும் நன்மையாக செய்யக்கூடிய ஒரு மலக்குமார்கள், சுஜூதிலே இருக்கக்கூடிய, ருக்கூவிலே சில மலக்குமார்கள் இருக்கக்கூடிய, அல்லாஹ்வை திக்ர் செய்த வண்ணமாகவே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் ஒரு திசை. இன்னொரு பக்கம் அதற்கு நேர்மாற்றமாக எல்லா நேரங்களிலும் பாவமான காரியத்தை மட்டும் சிந்திக்கக்கூடிய ஷைத்தான், இப்லீஸ் மாதிரி. அவ்வளவுதான். இந்த ரெண்டு பேருடைய எண்ணத்தையுமே ஒன்று சேர்த்து எது நன்மை எது தீமை என்று பிரித்து அறியக்கூடிய ஒரு உயிரினம் தான் ஒரு சிந்தனைக்கு தக்கவாறு நம்மளுடைய செயல்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய எண்ணத்தை கொடுத்திருக்கிறாரே அப்படி ரப்புல் ஆலமீன். அந்த படைப்பு தான் இந்த மனித இனம். பொதுவாகவே தவறு எங்க ஏற்படும்? தவறு எங்க ஏற்படும்? ஒரு சிந்தனையில வச்சோம்னு சொன்னா ஒரு மனிதனுடைய தேவைகள் எங்க அதிகமாக இருக்குமோ அந்த பட்சத்துலதான் தவறு அதிகமா வரும். பணத்தினுடைய தேவை ஏற்படும் போது தவறு ஏற்படும். தன்னுடைய தன்னுடைய வறுமைகளுடைய பட்சத்துல வறுமை, அப்போதைக்கு நம்ம என்ன செய்வோம்? தவறின் பால் செல்வோம். இப்படி சுய தேவைகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் தன்னுடைய தவறுகளை செய்ய துணிகிறோம். இப்படிப்பட்ட எந்த ஒரு தேவையுமே இல்லாத மலக்குமார்களும் இந்த இப்லீஸிற்கும் அந்த ஒரு எண்ணமே இருக்காது. ஒரு குடும்பம் இருக்காது, என்ன அவர்களுக்கு என்ன சுய தேவைகள் இருக்காது, அவர்களுக்கு என்ன குடும்ப குட்டிகள் எதுவுமே இருக்காத வண்ணம் அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் அனைத்தும் நாம் செய்கின்ற அமலுக்கு தோதுவாக ஆகாது. காரணம் ஏன்? எல்லா நேரங்களிலும் நம்மளை கண்காணிக்கக்கூடிய அல்லாஹ் தஆலாவிற்கு மட்டும் பயந்து நாம் செய்கின்ற இந்த செயல்கள். அல்லாஹ் ஒவ்வொரு செயலிற்கும் உரியான தண்டனைகளை, ஒவ்வொரு செயலுக்கும் உரியான நன்மைகளை நமக்கு குர்ஆன் மூலியமாகவும் ஹதீஸ்கள் மூலியமாகவும் கண்டு தந்திருக்கிறான். அப்படிதானே? இந்த செயல் செய்தா உனக்கு கபர் வேதனை லேசாக்கப்படும், கபர் வேதனை லேசாயிருச்சுன்னு சொன்னா நாளை மறுமையில உனக்கு நல்ல ஒரு அந்தஸ்து கிடைக்கும். அந்த அந்தஸ்தின் மூலியமாக மிக பெரும் ஒரு சுவனத்தை அல்லாஹ் தருவான். அந்த சுவனத்தின் தரஜாக்கள் உன்னுடைய அமலின் பொருட்டாக அது உயரும், அது உயரும், மீண்டும் மீண்டும் உன்னுடைய அந்தஸ்துக்கு தக்கவாறு அது மேலோங்கி நிற்கும் உன்னுடைய சுவனம். அப்ப யோசிப்போம், வெறும் 60 ஆண்டு காலம் தான் வாழ்ந்தோம், வெறும் சின்ன சின்ன அமல்கள் தான் செய்தோம். அப்படிப்பட்ட அமலிற்கு இவ்வளவு பெரிய நீண்ட சொர்க்கமா?
அந்த தருணத்துல சிந்திக்கக்கூடிய நம்மளுடைய உள்ளம் சேம் டைம் அதேதான் சிந்திக்கும். நாம் செய்த சின்ன சின்ன தவறுகளுக்கும் அவனுடைய கபர் வேதனையாக இருக்கட்டும், அவனுடைய மறுமையின் கேள்வி கேட்பாராக இருக்கட்டும், குர்ஆன் ஹதீஸ் எவ்வளவோ தவறுகளிற்குரிய தண்டனைகளை நமக்கு சுட்டி காண்பித்திருக்கிறது. மது அறிந்தவனுக்கும் என்ன விபச்சாரம் செய்தவனுக்கும் இப்படி பல்வேறு தவறுகளை செய்தவனுக்கும் இட்டுக்கட்டி பேசிய நபருக்கு உட்பட எல்லா தவறுகளையும் குர்ஆனும் ஹதீஸும் தெளிவு பெற சொல்லி காட்டியிருக்கிறது. அவனுடைய மறுமை நாள் எப்படி இருக்கும், அவனுடைய நரகம் என்று தயாரிக்கப்பட்டிருக்கிற அந்த கொடுங்கோல நெருப்பிலிருந்து தப்பிப்பதற்கு அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த ஆமீன்கிற வார்த்தை நம்மளுடைய சிந்தனைக்கு தக்கவாறு தான் அமையும். சரிதானே? நாம் எந்த அளவிற்கு பக்குவமா பேணி பாதுகாக்கிறோமோ நம்மளுடைய அவுரத்தையும் சரி, தன்னுடைய மறைவிடத்தையும் சரி, தன்னுடைய உள்ளங்களையும் சரி, எந்த அளவிற்கு மறைத்து பாதுகாக்கிறோமோ அந்த அளவிற்கு தான் நம்மளுடைய ஆமீங்கிற உள்ளம் நிறைந்த இந்த வார்த்தை வெளிப்படும். சரிதானே? இது எல்லாம் மனிதன் சிந்தித்து தன்னுடைய செயல்களை செய்வதற்கு மறுமையில் உள்ள கூலி அல்லாஹ் கொடுக்கிறது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு செய்தியை இவ்வாறு சொல்லி காண்பித்தார்கள். என்னன்னா, நாம் செய்கின்ற செயல்கள் மறுமையில் கேள்வி கேட்பாரு உண்டு, அதே செயல்கள் இந்த உலகத்தில் பிரதிபலிக்கும் என்றால் ஒரு 5 விஷயமான செய்திகளை நமக்கு கற்றுத்தந்தார்கள் அப்துல்லா இப்னு மஸ்ஊத். முதலாவது விஷயம், மா வகரல குலூலு ஃபீ கௌமின் கத், எந்த ஒரு கூட்டம் ஊழலின்பால் மக்களினுடைய பொது சொத்துக்களை அபகரித்துக் கொள்கிறதோ அப்படிப்பட்ட கூட்டம் இல்லா உல்கிய ஃபீ குலூபிஹிமுர் ரஅத், அப்படிப்பட்ட கூட்டத்தினுடைய உள்ளத்துல அல்லாஹ் தஆலா பயத்தை ஏற்படுத்துகிறான் அப்படிங்கிற ஒரு வசனம் தான். 5 செயல்கள்ல இது ஒரு செயல். இப்படிப்பட்ட ஒரு ஊழலை வாங்கக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு நபராக இருந்தாலும், அவன் செல்வந்தராக இருக்கட்டும், அவன் மிக பெரும் ஒரு ஆட்சியாளராக இருக்கட்டும், எந்த அளவிற்கு அவன் மேலோங்கி வளர்ந்தாலும் அவன் செய்கின்ற இந்த ஊழலின் காரணமாக அவனுடைய உள்ளங்கள் என்ன திடுக்கிட்டுக் கொண்டே இருக்கும். இந்த பதிவுல நம்ம காண்கிறோம். ஒவ்வொரு விஷயத்திலையுமே நம்ம மூவ் பண்ணக்கூடிய அடுத்த அடுத்த இடத்துக்கு போகக்கூடிய இடமே எதுவா இருக்குது? ஒரு கருவியாக தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய செல்வாக்கையும் தன்னுடைய அரசியல் வாக்கையும் தான் பயன்படுத்தி போறோம்.
கீழே எவ்வளவு ஒரு மட்டமான செய்தி, ஒரு ரேஷன் கடையில நின்று நாள் ஃபுல்லா வரிசையில நின்று வாங்குவதற்கும் அதே ரேஷன் கடையில ஒரு செல்வந்தரோ ஒரு அரசியல்வாதியோ வரிசையே இல்லாம நேரடியாக போய் வாங்குவதும் ஒரு ஊழல் தான். அதுவும் மக்களினுடைய எனது அமானிதத்துல கைவைப்பதை போன்றுதான். ஊழல் அங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறது. ஒரு நாடு மற்றொரு நாட்டிற்கு செய்யக்கூடிய ஊழலும், ஒரு அரசியல்வாதி தன்னுடைய மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமும், இது அனைத்தும் ஊழலில் கட்டுப்பட்டதுதான். ஆக காரணமாகத்தான் ஒரு சின்ன ஒரு செய்தியிலே, ஒரு சின்ன ஒரு விஷயத்திலே மாட்டிக்கொண்டாலும் அரசியல்வாதி பல நாடுகள் தாண்டி என்ன மறைவு செய்கிறார்கள், தன்னை தானே பாதுகாத்துக் கொள்கிறார்கள். காரணம் ஏன்? விஷயம் எல்லாம் வெளிவந்துருச்சு. தன்னுடைய மக்கள் என்ன தான் மீதே ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் இருக்கிறது. இதுதான் சொன்ன வார்த்தை, உல்கிய ஃபீ குலூபிஹிமுர் ரஅத், அவர்களுடைய உள்ளங்களிலே ஒரு பயத்தை ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், வலா தஅகுலு அம்வாலகும் பைனகும் பில் பாத்திலி வதுதுலு பிஹா இலல் ஹுக்காமி லிதஅகுலு ஃபரீகம் மின் அம்வாலின் நாஸ் பில் இஸ்மி வ அன்தும் தஅலமூன். நீங்க உங்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு சில சில செய்திகளுக்காக, சின்ன விஷயத்திற்காக உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொண்டு அவர்களை என்ன சொத்துக்களை அபகரித்துக் கொள்ளாதீர்கள். அல்லாஹ் சொன்ன வசனம். மேலும் அவனுடைய சொத்து என்று தெரிந்தே மேலதிகாரிகளை வைத்து, ஒரு நீதி செலுத்தக்கூடிய நீதிமான்களை வைத்து அவர்களுடைய சொத்துக்களை அபகரிப்பது என்பது கூடாது, இது அறவே செய்யக்கூடாது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வேற என்ன வேணும்? சரியான முறையில நாம் சம்பாதித்து நாம் செல்வந்தராக இருக்கும் பட்சத்தில் அதற்குரிய கடமைகளை நிறைவேற்றி, அரசியல்வாதியாக இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய மக்களை பாதுகாப்பதுதான் மிக பெரும் ஒரு அமானிதத்தை பேணி பேணி பாதுகாக்கக்கூடியவர்கள். எல்லா விஷயத்தையுமே கற்று தன்னுடைய மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதுதான் சரியான ஒரு ஆலிமாகவும் ஒரு ஆசிரியராகவும் ஒரு அரசியல்வாதியாகவும் இருக்க முடியும். எல்லாம் செய்கிறேன், இதையெல்லாம் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அதை மறுத்து அதை புறக்கணித்து விட்டு வாழ்பவன் தன்னுடைய வாக்கு மீறியவனை போல் ஆகிவிடுகிறான். இது ஒரு வகை. இரண்டாவது வகை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, வலா ஹகம கௌமுன் பிகைரி ஹக்கின் இல்லா ஃபஷா ஃபீஹிம் தம். எந்த ஒரு மக்கள்ல என்ன சரியான நீதிமான்கள் இல்லையோ அந்த மக்களுக்கு மத்தியில இரத்த பலிகள் அதிகமாக இருக்கும்.
இரத்த பலிகள் அதிகமாக திகழக்கூடிய இடம் எது? சரியான நீதிகள் கிடைக்காத போதுதான் அதிகமான இரத்தங்கள் ஓடுகிறது, அதிகமான இரத்தங்கள் ஓடுகிறது. அவர்களுக்கு கூடிய தக்க ஹக்கை நிறைவேற்ற முடியாத அரசியல்வாதிகள் உட்பட தன்னுடைய இல்லங்களிலே, தன்னுடைய வீடுகளிலே சரியான முறையிலே பேணி பாதுகாக்கக்கூடிய அமானிதங்களை தன்னுடைய பிள்ளைகளை பேணி பாதுகாக்காத ஒரு வகையிலே வளர்ப்பதும் கூட இப்படிப்பட்ட ஒரு நீதிவாளர்கள இருக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலையுமே நீதி என்பது இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. இது இரண்டாவது விஷயம். மூணாவது விஷயத்தை இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, வலா ஃபஷ ஸினா ஃபீ கௌமின் கத் இல்லா கதுர ஃபீஹிமுல் மௌத். எந்த ஒரு சமுதாயத்துல விபச்சாரம் அதிகமாகி விட்டதோ அப்படிப்பட்ட ஒரு சமூகத்திற்கு மௌத்து அதிகமாகிவிடும் என்பதாக என்ன இப்னு மஸ்ஊத் சொன்ன செய்தியில கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை முறையும் என்ன நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை முறையை கொஞ்சம் ஒப்பிட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப சமீபத்துல நம்மளுடைய வாழ்கின்ற இந்த நாட்கள்ல கடந்த மாதம் 26ஆம் தேதி சென்னையில நடந்த ஒரு சின்ன செய்தி தான். நம்மளுடைய மக்களுக்கு மத்தியில இந்த ஜினா, இந்த விபச்சாரம் என்பது எந்த அளவிற்கு பெருகி நிற்பது என்ற ஒரு காட்சிய இதுவே பெரிய ஆதாரமா இருக்கும். சென்னையில நதியா என்ற ஒரு பெண்மணி தன்னுடைய தொழிலாக விபச்சார தொழிலை எடுத்து நடத்துகின்றார். அதுல ஆள் சேர்க்கிறார்கள் அல்லவா, அந்த ஆள் சேர்க்கும் அந்த பட்சத்துல பிளஸ் டூ மாணவ மாணவி, பிளஸ் டூ மாணவிகளை புடிச்சு கிட்டத்தட்ட 17 ஸ்கூல்கள், 17 பள்ளிக்கூடத்துல இருந்து என்ன தன்னுடைய மாணவர்களை தேர்ந்தெடுத்து விபச்சார தொழிலுக்கு அனுப்புகின்ற அந்த மிக பெரும் ஒரு உச்சகட்டத்துல செல்லக்கூடிய ஒரு நியூஸ், ஒரு செய்தியாக நம்ம பார்த்திருக்கிறோம். சென்னையில நடந்துட்டு இருக்கு. அவருடைய வீடை சோதனையிடும் போது கிட்டத்தட்ட 170 தப்பான வீடியோக்கள் பதிவாகியிருந்ததாக செய்திகள்ல காணப்படுகிறது. 17 ஸ்கூல், 170 வீடியோக்கள். சற்று சிந்தித்து பார்க்கணும். இது என்னமோ வேற ஒரு நாட்டிலேயோ வேற ஒரு இடத்திலேயோ வேற ஒரு நாட்டிலோ வேற ஒரு இதுலயோ நடக்கல. வெறும் நமக்கு அருகாமையில இருக்கக்கூடிய இந்த சென்னை, இந்த தமிழ்நாட்டுல நடக்கிற ஒரு கீழ்த்தரமான ஒரு செய்தி.
நமக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சென்னையில இவ்வளவு பெரிய செய்தி நடக்கிறது என்று சொன்னால் நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானாரினுடைய மனைவியாகிய கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் தன்னுடைய தலைமுடிகளை வேற எந்த ஒரு ஆணிடத்திலையும் காட்டியதில்லை என்பதாக ஹதீஸிலே நாம் காணுகிறோம். தலைமுடியை காட்டுகின்ற வீட்டிற்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய வீட்டு பிள்ளைகள், நம்மளுடைய வீட்டு செல்வங்கள் என்ன செய்கிறார்கள்? தன்னுடைய மேனிகளை அலங்காரப்படுத்திக் கொண்டு, தன்னுடைய ஆடைகளை இறுக்கமாக அணித்துக் கொண்டு என்ன வீதிகளிலே உலாவி வருகின்றார்கள். சுன்னத்தை அமல்படுத்துகிறோம் என்பதுதான் பெயர். என்ன, தன்னுடைய ஆடைகளை மிக இறுக்கமாக அணிந்து கொண்டு செல்வதை நாமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். தன்னுடைய தலைமுடிகளை மறைக்காமல் தன்னுடைய என்னது மற்ற பாகங்களை வெளிப்படுத்திக் கொண்டு மற்ற உறுப்புகளை மற்றவர்களுக்கு காண்பித்துக் கொண்டு நடக்கின்ற பெண்மணிகளுக்கு மத்தியில் தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் தான் சொல்லணும், இதற்குரிய தண்டனைகள் எவ்வாறு இருக்கும், இதற்குரிய சோதனைகள் எவ்வாறு இருக்கும் என்பதை நாம் தான் நம்ம தான் சொல்ல வேண்டும். மறுமையில கேள்வி கேட்பதும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில விஷயங்களில தலையிட முடியாது, சில விஷயங்கள்ல தலையிட முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இதுவும் ஒன்றுதான். விபச்சாரம் செய்த ஆண் பெண் ஒரு குன்றுக்குள்ள எந்த ஒரு ஆண் விபச்சாரம் செய்தானோ, எந்த ஒரு ஆணும் பெண்ணும் விபச்சாரம் செய்தார்களோ அத்தனை கூட்டங்களையும் ஒன்றாக வைத்து ஆடை இல்லாமல் அவர்கள் நரகவாசிகளுடைய சீல் சலத்தை எனது தருகின்ற அந்த ஒரு எண்ணம் நம்மளுடைய பெண்களுக்கு மத்தியில வேண்டும். நாம் தான் உணர்த்த வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை. எவ்வளவு வழிகெட்டு போய் இருக்கிறது நமது சமூகம் உட்பட. கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மற்ற அலாச்சாரங்களுக்கு நாம் அனுமதிக்கின்ற இந்த